உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் REV.R.CLARENCE MARUTHIAH அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சிகிறேன். இந்த ஆண்டுடைய 6 மாத காலம் நம்மை அற்புதமாய் நடத்தி 7வது மாதத்தையும் காண செய்த தேவனுக்கு கோடான கோடி துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நாம் ஏறெடுப்போமாக. இந்த மாதத்திலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால் ரேகபோத். இந்த தேசத்திலே தேவன் நம்மை பலுகும்படி செய்தார். இது ஒரு பழைய ஏற்பாட்டு பிரசங்கமாக இருந்தாலும் இன்றைக்கும் அது நம்முடைய வாழ்க்கையில் அது பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஆதியாகம புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 1 முதல் 22 வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது எப்படி அந்நிய தேசத்தில் தேவனுடைய மக்கள் வளர்ந்தார்கள், பெருகினார்கள், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள் என்று வேதத்தில் வாசித்து பார்க்கிறோம். இந்த 26 அதிகாரம் முதலாம் வசனம் வாசித்து பார்க்கும் பொழுது ஆபிரகாம் காலத்தில் இருந்த பஞ்சத்தை போல அடுத்த தலைமுறை ஈசாக்குடைய காலத்தில் ஒரு பஞ்சம் ஏற்பட்டது. அப்படி பஞ்சம் ஏற்பட்ட போது அந்த ஈசாக்கு பெலிஸ்து தேசத்துல போய் கேராரிலே குடியிருந்தான் என்று வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். அப்படி அந்த சூழ்நிலையிலே அங்கே பஞ்சம் ஏற்பட்டபடினால பஞ்சம் பிழைப்பதற்காக இந்த ஈசாக்கு எகிப்துக்கு போக வேண்டும் என்று விரும்பினான். எப்படியாவது பஞ்சத்துல நாம பிழைக்கணும், அவன் குடும்பம் பிழைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவன் இருந்த இடத்தை விட்டு எகிப்துக்கு போகலாம் என்று யோசித்த பொழுது வேதம் நமக்கு சொல்கிறது, கர்த்தர் தரிசனமானார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் நமக்கு தரிசனமாவாராக. தேவ சபையிலே தேவன் எழுந்தருளினார் என்று வாசித்து பார்க்கிறோம். எப்பொழுதெல்லாம் தேவ ஜனங்கள் அவர்கள் தேவனுடைய வழி நடத்துதலை எதிர்பார்த்தார்களோ அப்பொழுதெல்லாம் கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமானார். எப்படி ஆபிரகாமுக்கு தரிசனமானாரோ அதே போலவே ஈசாக்குக்கும் தரிசனமானார். தேவ தரிசனம், தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். தேவ தரிசனத்தை பெற்றான். இந்த மாதத்திலே கர்த்தர் நம்மை எப்படி நடத்த வேண்டும், நம்முடைய குடும்பத்தை எப்படி நடத்த வேண்டும், நம்முடைய சபையை எப்படி நடத்த வேண்டும், அந்த தேவ தரிசனத்தை நாம் பெறுவோமாக. ஈசாக்கு அந்த தரிசனம் பெற்றான். தேவ தரிசனத்தை பெற்ற பொழுது தேவன் அவனுக்கு கூட பேச ஆரம்பித்தார். நீ இருக்கிற இடத்துல இரு, நான் நிச்சயமாகவே எப்படி உன் தகப்பனாகிய ஆபிரகாமை ஆசீர்வதித்தேனோ அதே போல உன்னை ஆசீர்வதிப்பேன். எப்படி ஆசீர்வதிப்பேன்னு சொன்னார்னு கேட்டீங்கன்னா, உன் தகப்பனாகிய ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் பிரமாணத்தையும் என் நியாயங்களையும் அவன் கை கொண்டு வந்தபடினால நான் அவனுக்கு ஆணையிட்டு கொடுத்த மாதிரி உனக்கும் ஆணையிட்டு கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நம்பர் 1, ஈசாக்கு தரிசனம் பெற்றான். இரண்டாவது, தேவனுடைய வார்த்தையை பெற்றான். இப்படி 7வது மாதத்துல நம்பர் 1 தேவ தரிசனம் பெறுவோம். நம்பர் 2, கர்த்தருடைய சொல்லுக்கு நம்ம கீழ்ப்படிவோம். நம்முடைய பிதாக்கள் கீழ்ப்படிந்தார்களே, கீழ்ப்படிதல் தான் உத்தமம். பலியை பார்க்கலும் கீழ்ப்படிதல் உத்தமம். கீழ்ப்படியாத போனவர்களெல்லாம் எப்படி தங்களுடைய வாழ்க்கையின் முடிவை சந்தித்தார்கள் என்று பார்க்கலாம். ஆனால் இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த ஊடகத்தின் மூலமாக கவனிக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிவோமாக. அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி நான் செய்யும் பொழுது இடங்கொள்ளாமற் போக மட்டும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் சொன்னார், ஈசாக்கு மகனே, நீ எகிப்துக்கு போகாத, இங்கே தங்கிரு. அதோடு மட்டும் இல்லை, நான் சொல்றபடி கேட்டேன்னா, எப்படி உங்க அப்பா கேட்டாங்களோ அதே மாதிரி நீ கேட்டேன்னா இந்த தேசத்தை உன்னை பலுக பண்ணுவேன், பெருக பண்ணுவேன். ஆகவே பஞ்ச தேசத்துல, அதுக்கப்புறம் மூன்றாவதாக வேதம் சொல்கிறது, அந்த பஞ்ச காலத்துல ஈசாக்கு அவன் விதை விதைத்தான். இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில ஒரு பஞ்சம் இருக்கலாம். அது என்ன பஞ்சம்னா, ஒருவேளை சந்தோஷத்துக்கு பஞ்சம், ஒரு சமாதானத்துக்கு ஒரு பஞ்சம், பொருளாதார பஞ்சம் மட்டுமல்ல, ஒரு நிம்மதிக்கு அன்புக்கு பஞ்சம், ஒரு ஐக்கியத்துக்கு பஞ்சம் ஏற்பட்டுக்கலாம். ஆனா கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீங்க அர்ப்பணம் செய்து கேள்விப்படும்போது, எந்த இடத்துல உங்களுக்கு அறுவடை தேவையோ, எந்த இடத்துல செழிப்பு தேவையோ, எந்த இடத்துல வாழ்வு தேவையோ, எந்த இடத்துல சுகம் தேவையோ, அந்த இடத்துல 100க்கு 100 பலனை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். தரிசனம் பெற்ற தெய்வ மனிதன், தேவனுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்த மனிதன், தேவனுடைய வார்த்தையின்படி அவன் விதைக்க ஆரம்பித்தான். வேதம் செய்து கண்ணீரோடு விதைக்கிறவன் கெம்பீரத்தோடு கூட இருப்பான். வேதம் சொல்கிறது, அவன் விதைக்க ஆரம்பித்தான். கர்த்தர் அவரோடு கொடுத்தபடினால 100க்கு 100, 100% அந்நிய தேசத்தில் ஒரு பெரிய மனிதனாக, மாபெரும் தெய்வ மனிதனாக மாறினான். காரணம், கர்த்தர் கூட இருந்தார். அவனுடைய பிரயாசங்களுக்கு நல்ல பலனை கொடுத்தார். பிரயாசப்பட்டு பயிரிடுகிறவன் பலனில் முந்தி பங்கடைந்தான். இந்த மாசத்துல நல்ல பலனையும் மேன்மையான பலனையும் அதிக பலனையும் பெறுவதற்கு கர்த்தர் கிருபை செய்வாராக. நாம் வளர்வதை கண்டு வேதத்தில் அழகா சொல்லப்படுகிறது, அவன் ஐஸ்வர்யனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரிய பிரபுவானான். வர வர விருத்தி. 7வது மாதத்துல எல்லாம் சொல்லுவோமா, வர வர விருத்தி. ஆண்டவரே, இந்த 7வது மாதம், 7 என்றாலே பெர்ஃபெக்ட் என்பது பொருளாகும், 7 என்றாலே முழுமை என்பது பொருளாகும், 7 என்றாலே பூரண. இந்த மாசத்துல நான் பூரணமான கிருபைகளை பெறணும், வரங்களை பெறணும், வல்லமை பெறணும். உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தை இல்லை, ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை பெறணும். அதிகமா தெய்வ பிரசன்னம். I want to see his face, I want to enjoy the presence of God. தேவனுடைய பிரசன்னத்தை நான் அதிகமாக அனுபவிக்கணும். அது மட்டுமல்ல, அவன் துறவுகளை தோண்டின பொழுது அவனுடைய தகப்பனாகிய ஆபிரகாம் காலத்துல தோண்டின துறவுகள்லாம் அந்த பெலிஸ்தர்கள் தூர்த்து போட்டார்கள். ஆனால் தோண்ட தோண்ட மறுபடியும் ஊற்றுக்கண்கள் திறக்கப்பட்டது. வானத்தின் பலகணிகளை திறக்கிறவர், பூமியின் ஊற்றுக்கண்களை திறக்கிறவர். அங்கே அவனுடைய வாழ்க்கையில ஊற்றுக்கண்கள் திறக்க செய்தார். அதுலேயும் பொறாமை கொண்டவர்கள் வாக்குவாதம் பண்ண ஆரம்பித்தார்கள். வாக்குவாதம் பண்ணினாலும் கூட ஈசாக்கு வாக்குவாதம் பண்ணாமல் தொடர்ந்து முன்னேறி கொண்டே இருந்தான். தோண்ட தோண்ட துறவுகள் மூலமாக அவன் மறுபடியும் நல்ல பலனை காண ஆரம்பித்தான். இதை கண்டபோது வாக்குவாதம் பண்ணினவர்கள் வாக்குவாதத்தை நிறுத்தி கொண்டார்கள். அதற்கப்புறமாக அவனை கர்த்தர் தேசத்திலே பலுக பண்ணினார், பெருக பண்ணினார். இதை கண்ட பொழுது ஈசாக்கு தேவனுடைய சமூகத்துல, ஆண்டவரே, என்னை இந்த தேசத்துல என்னை பலுக பண்ணினீரே உமக்கு ஸ்தோத்திரம், என்னை வர வர விருத்தியடை செய்தீரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஆண்டவருக்கு பலிபீடத்தை கட்டி கர்த்தரை பணிந்து கொண்டான். இந்த மாதத்திலையும் உங்களை வர வர பெருக செய்து உங்களை ஆசீர்வதித்து தூர்த்து போட்ட அல்லது இழந்து போன நன்மைகளையும் கர்த்தர் பெற கர்த்தர் கிருபை செய்வாராக, வளர செய்வாராக, பெருக செய்வாராக. கர்த்தருக்கு பலிபீடத்தை கட்டி பணிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாகவே ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனும் உங்களோடு கூட 7வது மாதத்துல, ஜூலை மாதத்துல நிறைவை கட்டளையிடுவாராக. May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.